பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜனவரி மாத கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்லா இருக்குமா? குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா? பண வரவு இருக்குமா? தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கணவன் மனைவி நிலை, பிள்ளைகளுடைய நிலை, தாய் தகப்பனுடைய நிலை எப்படி இருக்க போகுது? வாங்க பார்க்கலாம். இந்த ரிஷபம் அப்படின்னு சொன்னால் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்குறார். முதல் 18 நாள் அங்கே தான் இருக்கார். அப்போ 7ஆம் இடத்தில் ராசிநாதன் இருப்பது சிறப்பு. ராசியை பார்க்குறது இன்னும் சிறப்பு. குரு 12இல் இருந்தாலும் பார்வை பலம் 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்குது. 8ஆம் இடத்துல சுக்கிரனே போய் அமர்கிறார் 15 தேதிக்கு மேலே. அப்போது குரு பார்வையில் வேற இருக்கிறார், சிறப்பாக இருக்குது. 10ஆம் இடத்துல சனி பகவான் சூப்பருங்க. 11இல் ராகு இன்னும் சூப்பர். ஸோ இந்த கிரகத்தினுடைய நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கறதால கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 15 தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு 8ஆம் இடம் சென்றாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் குறை ஒன்றும் இல்லை, சூப்பர். அப்போது இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற சினிமா கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் தொலைக்காட்சி கலைஞர்கள், அதாவது நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, துணி வியாபாரம், துணி உற்பத்தியாளர்கள், நகை வியாபாரம், நகை உற்பத்தியாளர்கள், இந்த சுக்கிரன் இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிலையங்கள், பெயிண்டர்ஸு, ஒப்பனை கலைஞர்கள், கலை நயமான தொழில் செய்யக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த மாதம் தொழில் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேன்மையான காலம். 10ஆம் இடம் சிறப்பாக ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் சனி பகவான் இருக்கிறதால தொழிலில் ஒரு நிரந்தர தன்மை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். உத்தியோகமும் அதுபோல தான். அதே போல் உங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி புதன் 7ஆம் இடத்துல முதல் வாரமும் அதுக்கப்புறம் 8ஆம் இடம் இருந்தாலும் 2 வாரம் இருக்கார். குரு பார்வையில் இருக்கார். கடைசி வாரம் 4வது வாரம் உங்களுக்கு எங்கே இருக்கிறார்னா 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போ புதனுடைய நிலையும் சிறப்பாக இருப்பதால் பணம் பல வகையில் பையை நிரப்பும். ஏன் என்று சொன்னால் 11இல் ராகு. நீங்கள் ஒரு 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு 100 ரூபாய் கட்டியே எடுத்து கொடுப்பார் இந்த ராகு பகவான். அப்படி ஒரு அபரீதமான ஒரு வளர்ச்சியை, ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்களே திக்குமுக்காடி போய்விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அது எந்த குறையும் இல்லை. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் நல்ல சக்ஸஸ் ஆகும். இந்த 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும். நல்ல சவாரி கழித்து நல்ல சம்பாத்தியம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி கூட வாங்கலாம். 4 வீலரை கூட வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், ஃப்ளாட் வாங்கலாம். இப்படி 4ஆம் இடம் மிக சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு சொத்து பத்து அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அதாவது வளர்ச்சி மற்றும் அதை கல்வியினுடைய நிலை, பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும், நல்லா படிப்பாங்க. உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நல்ல சுகவாசியாக இருக்க போகிறீங்க. சரி, அடுத்தது 5ஆம் இடம். 5ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், பூர்வீகத்திற்கு போயிட்டு வாங்க. யாராவது உங்கள் நிலத்தையோ அதுக்கோ ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு டிஸ்பியூட் பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான ஒரு அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அது நீங்கள் போய் பூர்வீகத்திற்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. எந்த பூர்வீகத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்குறதால எதிரிகள் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போக வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் ஏதாவது கேஸ் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். எல்லாத்தை விட ஒரு தலையாய ஒரு தலைப்புச் செய்தி இந்த ரிஷபராசிக்கு என்னன்னு சொன்னால், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். அது உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி, உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக இருந்தாலும் சரி, தாராளமாக கிளம்புங்க. உங்கள் ஜனனகால தசா புத்தி இப்போது அதுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இப்போ தாராளமாக கிளம்பலாம். இந்த ராகு பகவான் குரு பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கடன் தொல்லை இருந்தாலும் படிப்படியாக குறைஞ்சிரும். அற்புதமான ஒரு நிலை. ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ சுகவாசியாகவும் இருக்க போகிறீங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. இது வரைக்கும் ஏதாவது குறைகள் இருந்திருந்தால் அது நிவர்த்தி ஆகி இப்போ தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன ரீதியாக உடல் ரீதியாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 7ஆம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறார். 7 குடையவன் 8ஆம் இடத்தில் போய் சேர்ந்துட்டார் செவ்வாய். இருந்தாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் ஆதாயம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடத்தில் 7ஆம் இடத்து அதிபதி போய் அமர்ந்ததால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு வேலை பார்க்குற இடத்துல இருந்தால் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அம்சம். ஸோ இப்படி உங்களுக்கு கணவன் அல்லது மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனால் நல்லது நடக்கப் போகிறது, சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள், ஆதாயமாக இருக்க போகிறது. 8ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதாவது வரா கடன்கள் இருந்தால் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் பண்ணியிருந்தால் அது கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த 8ஆம் இடம் அப்படின்னும் பொழுது இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆராய்ச்சி கல்வி படிப்பாங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாதம்.
சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ இந்த மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு இன்னலோ இடர்பாடுகளோ எதுவும் ஏற்படாது. 8ஆம் இடம் அது என்பது அதற்கு மாறாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், அது குரு பார்க்கறதால. அடுத்தது 9ஆம் இடம் அப்படின்னும் போது சூரியன் அங்கே இருக்கிறார். ஒரு 15 தேதிக்கு பிறகு அங்கே சூரியன் போயிடுறார். அப்போது முதல் 15 தேதி வரைக்கும் 8ல் சூரியன் இருக்கிறார். அதுக்கப்புறம் 9க்கு போயிடுறாரு. பட் இருந்தாலும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தந்தையால் சில பிரச்சனைகள் வரும். தந்தைக்கும் உங்களுக்கும் இந்த மாதம் முழுவதும் கருத்து வேறுபாடு இருக்கும். அல்லது தந்தை வழி, அதாவது சொந்தங்களால் பிரச்சனை வரலாம். தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் குறையலாம். அதாவது காரகம் பாவனாஸ்தி 9ல் சூரியன் இருந்தால், 8ல் சூரியன் இருந்தால் தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் அப்படின்னு சொல்லணும். அவருடைய தொழில் ஏதாவது சரியாக டல் அடிக்கும். சமூகத்தில் அவர் பேரு புகழ் குறையக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் 4க்குடைய சூரியன் 9ல் இருக்கிறது சிறப்பு. அப்போ அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம், ஆதாயம், பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 10ல் சனி பகவான் இருக்கிறார். தொழில் இது வரைக்கும் தொழில் ஏனோ தானோன்னு பண்ணியிருப்பீங்க. இந்த தடவை என்னப்பா அந்த தொழில் விட்டுடலாமா, வருமானமே சரியாக வரல, வேறு தொழில் போகலாமா, எடுத்து நடத்தலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒன்று வேறு தொழிலை மாற்றிப்பீங்க, இல்லை இதே தொழிலை நீங்கள் இன்னும் நல்லா இன்வால்மெண்ட்டான இன்ட்ரெஸ்ட்டாக கடனை உடனே வாங்கி விரிவாக்கம் பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காலகட்டம் 10ஆம் இடம் சனி பகவான் ஆட்சி நிலை மூலத்திரிகோண வீட்டில் இருப்பதால் தொழிலில் இந்த மாதம் உங்களுக்கு திருப்புமுனை ஏற்படும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கலாம், சந்தோஷத்தை பார்க்கலாம், நல்ல வருமானத்தை பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, பல சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்துக்காக நீங்கள் புதுசாக முயற்சி பண்ணுறவங்களும், அதாவது நீங்கள் எந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு. அடுத்தது இந்த பார்த்திங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது சின்ன லேட் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்திங்கன்னா இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை. அப்போது அதை சார்ந்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் பணியாளர்களுக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த மாதம் ரொம்ப சந்தோஷகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அடுத்தது 11ஆம் இடம் ராகு. இதுதான் தலைப்பு செய்தி. வெளிநாடு போகிறீங்க, தாராளமாக போகலாம், நம்பி போகலாம், நல்லதே நடக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும்.
சொத்து பத்து, அதாவது நல்ல சம்பாத்தியம்னா ரெட்டிப்பு வருமானம், அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வருமானம் வரும். இல்லை நான் வெளிநாடுலாம் போகலைங்க, இங்கே தாங்க இருக்கிறனால வருமானம் கண்டிப்பாக வரும் ரெட்டி. ஏன்னா 11ல் ராகு இருந்தால் அளப்பரிய பலனை கொடுப்பார். வெளிநாடு போய் தான் நான் சம்பாதிக்கணுமா சார், உள்நாட்டில் தொழில் பண்ணுறேன் சார், நல்லா இருக்க மாட்டேன், சூப்பராக இருப்பீங்க. வழக்கத்துக்கு மாறாக இந்த மாதம் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு மாதம், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்க்குறதால சொத்து பத்தில் வர்ற வருமானத்தை சொத்து பத்தை வாங்குவீங்க. கார், வண்டி, டூ வீலர்னு இப்படி புதுசாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். 11இல் இருக்கும் ராகு உங்களுக்கு கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை வாரி வழங்குவார். 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அடுத்தது 12இல் குரு. அந்த 11ல் ராகுவே வெளிநாடு அனுப்புவார்னு சொன்னோம். 12ல் குரு அவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 குடையவன் 12ல் இருக்கிறதால வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவுகள். அப்போ சுப செலவுகள்னால் என்ன? பிள்ளைகளுக்கு உயர்கல்வி, இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது, இல்லை வீடு வாசல், காலிமனை, வண்டி வாகனம் இப்படி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துறது, இது போன்ற சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இது அமைகிறது. ரிஷபராசிக்கு தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை, 4ஆம் இடம் சுகஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது, ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பு, பல அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. ரிஷபத்திற்கு 9, 10, 11 சந்திராசிரம நாட்களாக வருவதால் அந்த தேதிகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி இரவு பிரயாணம் எதுவும் வேண்டாம். வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா அதுவே பாதி பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும். மற்றபடி இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பொக்கிஷமான ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். 5ஆம் இடத்தில் கேது இருந்து பிரச்சனைகளை கொடுக்கறதால பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி நீங்கள் சுக்கிரனுடைய நிலை 7 இருந்து அதுக்கப்புறம் 8க்கு போனாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் ஒரு முறை நீங்கள் சுக்கிரனார் கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம், இல்லை பெருமாளை சேவிக்கலாம்.